ஓம் சரவணபவாய் நமக. நம்ம அருள்மிகு வடபழனி ஆண்டவர் திருக்கோவில்ல மகா கந்த சஷ்டியை முன்னிட்டு லட்சார்ச்சனை ரொம்ப பிரம்மாண்டமா நடந்துகிட்டு இருக்கு. கந்த சஷ்டி சமயத்துல சுவாமிக்கு செய்யப்படும் லட்சார்ச்சனையில கலந்துக்கிறது அவ்வளோ நல்லது. அதாவது இது ஒரு பேச்சுக்காக சொல்றேன், நீங்க நினைச்சுக்காதீங்க. கந்த சஷ்டி சமயத்துல சுவாமியுடைய அருள் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாம் எல்லாருமே விரதம் இருக்கோம். அதே சமயத்துல நம்ம எல்லாருக்குமே ஏதோ ஒரு வேண்டுதல் கண்டிப்பா இருக்கும். அப்படி இருக்கும்போது சுவாமியுடைய லட்சார்ச்சனையில வந்து கலந்துக்கும் போது அதுக்கு இன்னும் நிறைய அதீத சக்தி இருக்குன்னே சொல்லலாம். அதாவது லட்சம் தடவை சுவாமியுடைய நாமாவளியை சொல்லி அர்ச்சனை செய்யும் அந்த தருணத்துல நாமும் நம்முடைய பேரு, நம்ம குடும்பத்தாருடைய பேரை சொல்லி சங்கல்பம் செய்து அந்த இடத்துல உட்கார்ந்து நம்ம லட்சார்ச்சனை கலந்துக்கும் போது சுவாமியுடைய அருள் இன்னும் பரிபூர்ணமா நமக்கு கிடைக்கும். ஏன்னா சுவாமிக்கு அந்த லட்சத்தி எட்டு தடவை அதுக்கும் மேல அவருடைய பேரை சொல்ல சொல்ல சுவாமிக்கு வந்து உருவேறும். அதே சமயத்துல சுவாமியுடைய சக்தியும் அதீதமா இருக்கும்போது அந்த இடத்துல இருந்து நம்ம சுவாமிக்கு அர்ச்சனை செய்யும் போது அந்த பல